நான் bjp திரு புரட்சி கவிதாசன் அவர்கள்ட்ட கேட்கணும், இந்த விமர்சனங்களை எப்படி பார்க்குறீங்க திரு புரட்சி கவிதாசன்? செந்தில் பாலாஜி வெளியில இருந்தா BJP-யினுடைய நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி அப்படின்ற ஒரு கணக்கு கனவை தகர்த்துருவாருன்னு உள்நோக்கத்தோடு அவரை கைது செய்து சித்திரவதை செஞ்சாங்க.
அப்படி ஏங்க, அதாவது நாங்க ஏற்றுக்கொண்ட உலக மகா அரசியல் தலைவர் உடலெங்கும் மூளை என்று பெரியவர் ராஜகோபாலாச்சாரியாராலேயே ஒப்புக்கொள்ளப்பட்ட பெருந்தலைவர் கலைஞரை எதிர்த்து அரசியல் செய்திருக்கிறோம். அம்மையார் ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து அரசியல் செய்திருக்கிறோம். அவர்களோட ஒப்பிடும் பொழுதெல்லாம் நீங்க ஏங்க பூனைக்குட்டியை போய் புலிக்குட்டியோடு ஒப்பிடுறீங்க? ஒண்ணுமே புரியல. செந்தில் பாலாஜி வந்து ஏன் தளபதி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை விட ஆகச்சிறந்த அரசியல் தலைவரா? எதுக்கு இவ்வளவு பில்டப் எல்லாம் கொடுக்குறீங்க? ஒரு அடிப்படை முகாந்திரம் இருக்கு.
எதுக்கு இவ்வளவு அப்போஸ் பண்ணீங்க? ஒரு பெயில் கேஸுக்கு வந்து சொலிசிட்டர் ஜெனரல் ஆர்கியூ பண்ணது எப்போ சார்?
முதல் தகவல் இன்னும் சொல்ல போனா
எட்டு முறை இடி வாய்தா வாங்கினது எந்த காலத்தில்?
சார், இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன் நான் என்ன கேட்கிறேங்க
நீங்க வெளியில அவரை ஃபேஸ் பண்ண முடியலன்றக்காக தானே நீங்க வந்து அவரையும் அடுத்தடுத்து சில அமைச்சர்களை உள்ள வச்சு அரசை முடக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தானே இடியை ஏவுனீங்க.
சார், சார் நீங்க அதான் சார், நீங்க இல்ல இல்ல அதுதான் நீங்க ரொம்ப ஓவரா பில்டப் கொடுக்குறீங்க. சட்டத்தின் முன்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் குற்றச்சாட்டிற்கு உள்ளான ஒரு நபர், உள்ளான ஒரு நபர், அவ்வளவுதான்.
சார், பில்டப் கொடுத்தது நீங்க தான் சார். அவர் பெயில வந்துட்டு போட்டுமே, பெயில வெகுமெண்டா அப்போஸ் பண்ணி பில்டப் கொடுத்ததே நீங்க தானே.
நாங்க வந்து நீங்க சார் இல்ல இல்ல நோ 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 நீங்க பாருங்க, தமிழகத்துல தான் இத்தனை முறை ஐம்பத்தி எட்டு வாய்தாக்களை வாங்கி இருக்கிறாங்க இது வரைக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஐம்பத்தி எட்டு ஹியரிங்ல எங்க நடந்தது? சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தான் நடந்தது. சென்னை முதன்மை அமர்வு நீதிபதி யார் இருந்தாங்க? இப்பதான் நீதியரசர் கார்த்திகேயன் இருக்கிறார். ஏற்கனவே நீதியரசர் மாண்புமிகு அல்லி அவர்கள் இருந்தாங்க.
அவர் புரியாம பேசுறாருன்னு நினைக்கிறேன்.
அப்ப அவங்க தமிழ்நாடு அரசுடைய பார்ட் அண்ட் parcel தான்.
சார் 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 ஐம்பத்தி எட்டு ஹியரிங்கிறது மேண்டேட்டரி ஹியரிங்க, நீங்க புரியாம பேசுறீங்க.
தமிழ்நாடு அரசுடைய நீதித்துறையில தமிழ்நாடு ஹைகோர்ட் ஆஃப் அஜுடிகேச்சருடைய பார்ட் அண்ட் பார்சல் தான்
பெயில் கிடைக்கிற வரைக்கும் ஒவ்வொரு பதினாலு சார் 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 நீங்க புரியாம பேசுறீங்கன்னு நினைக்கிறேன்.
சார்.
பெயில் கிடைக்கிற வரைக்கும் ஜுடிஷியல் கஸ்டடி எக்ஸ்டெண்ட் ஆயிட்டே இருக்கும். ஒவ்வொரு பதினாலு நாளுக்கு ஒருக்கா extend ஆயிட்டே இருக்கும்.
இல்லைங்க, நீ தயவு செய்து leave me alone, leave me alone.
அது அவங்க வாய்தா வாங்கல
இல்ல இல்ல, listen me sir, sir listen me. இல்ல இல்ல லிசன் மீ, என்ன பேச விடுங்க. உங்க டயத்துல நான் வந்தேனா?
சார். நீங்க தப்பு ஃபேக்ட்ஸ் நீங்க தப்பா சொல்லும்போது கரெக்ட் பண்ணணும் இல்லைங்க
உங்க டயத்துல நான் வந்தேனா? ஒரு சட்டம் உருவாகும் போதே இல்ல இல்ல அது இல்ல அதெல்லாம் வேணாங்க. அதை கரெக்ட் பண்றதுக்கு நெறியாளர் இருக்காரு. நீங்க ஏன் அந்த வேலையை பாக்குறீங்க?
சார்.
நெறியாளர் வந்து ரொம்ப சூப்பர் அண்ட் டூப்பர் அறிவார்ந்த.
இல்ல இல்ல அப்படி கிடையாது. யாரு வேணா இங்க கரெக்ட் பண்ணலாம் சார். இது என்ன புதுசா இருக்கே இது?
இல்ல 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 அது யார் வேணாலும் யார் வேணாலும் நெறியாளர் வேலையை பார்க்க வேணாங்க. நெறியாளர் நெறியாளர் வேலையை பார்ப்பாரு.
யார் வேணாலும் இது நெறியால வேற இல்ல சார். நீங்க ஒரு ஃபேக்டை தப்பா சொன்னீங்கன்னா அந்த ஃபேக்ட் தப்புன்னு சொல்லக்கூடாதா என்ன சார்?
நீங்க ஏன் அவர் வேலையை எடுக்கிறீங்க? இல்ல இல்ல சார், அது நீங்க உங்க டேர்ன் வரையில சொல்லுங்க சார்.
சரி, சப்ஜெக்ட் வருவோம். அரசியல் பழிவாங்கல் அப்படின்ற ஒன்று தான் முதலமைச்சர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு கருத்தினுடைய சாரம்.
சார் உங்க டேர்னுக்கு வாங்க சார், உங்க டேர்ன்ல பேசுங்க சார்.
சார் புரட்சி கவிதாசன் சார், முதலமைச்சர் சொல்லியிருக்கிற விமர்சனமும் கம்யூனிஸ்டுகள், congress,
சார் அதான் சொல்லுங்க.
திரு ஜவாஹருல்லா, விசிக பல தரப்பட்டவர்கள் முன்வைக்கக்கூடிய கருத்து, அமலாக்கத்துறைன்ற ஒரு ஆயுதத்தை bjp கவர்மெண்ட் கையில் எடுத்து அதை துஷ்பிரயோகம் பண்ணி அரசியல் எதிரிகளை பழிவாங்கினாங்க. உச்சநீதிமன்றம் தான் ஒரே கடைசி இடமா இருந்து விடியலை தந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அரசியல் ரீதியாக முடக்க பார்த்தீங்க அப்படின்ற குற்றச்சாட்டுக்கு உங்க பதில், இடியை மிஸ்யூஸ் பண்ணீங்க அப்படின்ற குற்றச்சாட்டுக்கு உங்க பதில்.
ஏங்க இல்ல அதை நம்ம தெளிவா சொல்லி இல்ல இல்ல நீங்க தெளிவா சொல்லிடுறேங்க. ஒரு சட்டம் உருவாக்கப்படும் பொழுதே அதனுடைய வரையறைகள், அதனுடைய நடைமுறைகள், அதனுடைய விதிமுறைகள் எல்லாம் சேர்ந்து வகுக்கப்படும். இங்க இருக்கிறவங்க எல்லாமே கற்றறிந்தவர்கள் தான். அதனால இந்த சட்டம் உருவாக்கப்படும் பொழுது இந்த பேர்டன் ஆஃப் ப்ரூஃபாங்க, அதாவது நிரூபிப்பதற்கான சுமை குற்றம் சாட்டப்பட்டவர் மீது இருக்க வேண்டும் அப்படின்னு பல சட்டங்கள் உருவாகிறது. இல்ல வழக்கு தொடுத்தவர்கள் மீது இருக்க வேண்டும் என்று சிவில் வழக்குல இருக்கு. அது மாதிரி செக்கு வழக்குகள்ல ஒரு மாதிரி இருக்கு. அதனால அந்த பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கை நிரூபிக்கக்கூடிய அல்லது நான் தான் அப்பாவி என்று நிரூபிக்கக்கூடிய அல்லது குற்றவாளி என்று அவரை நிரூபிக்கக்கூடிய அதிகாரம் இந்த சட்டத்தோடு சேர்ந்து இயற்றப்படுகிறது. அப்படி பிஎம்எல்ஏ ஆக்டுங்கிறது நாங்க கொண்டாந்தது அல்ல, நாங்க கொண்டாந்தது அல்ல. பொடா தடா அப்படின்னு எல்லாம் சொன்னீங்கல்ல, அதெல்லாம் கொண்டு வந்த போது congress சர்க்கார் உங்களுடைய கூட்டணியுடைய பிக் பாஸ் அவங்க தான் கொண்டு வர்றாங்க.
சார், பிஎம்எல்ஏவை திருத்தினது உங்க ஆட்சி தான் சார்.
இந்த ஃபெர்ராங்கிறதெல்லாம் அவங்க தான் கொண்டு வர்றாங்க.
பிஎம்எல்ஏக்கு வந்து இடிக்கு வானலாவி அதிகாரத்தை கொடுத்தது மோடி அரசாங்கம் தான்
காபி போசாவை இல்ல இருக்கட்டும், காலத்துக்கு ஏற்ப சார், கால இல்ல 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 காலத்துக்கு ஏற்ப மாற்றங்களை திருத்தங்களை சட்டத்தை இயற்றியது யாரு சார்?
சார். ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட் ப்ரொவிஷன்ஸை கொடுத்தது மோடி அரசாங்கம் தான். இடிக்கு இல்லாத அதிகாரத்தை, உச்சபட்ச அதிகாரத்தை தந்தது இந்த காலகட்டத்தில் தான் சார்.
சட்டத்தை இயற்றியது நீங்கள். ஆமா, சட்டத்தை இயற்றியது நீங்கள். அதை காலத்துக்கு தேர்ப்ப ஏற்ப மெருகேற்றுவது நாங்கள். நாளைக்கு நீங்க வந்தா இல்லாம கூட ஆக்கிட்டு போங்களே, யாரு வேணாங்கிறா?
காலத்துக்கு என்ன ஏற்ப, அந்த காலத்துக்கு ஏற்பன்றது அரசியலுக்கு ஏற்பன்றது தானே விமர்சனம்.
சட்டம் சட்டம் அத அத சார் இங்க பாருங்க சார், இல்ல இல்ல உச்ச நீதிமன்றம் இல்ல இல்ல உச்ச நீதிமன்றம் உரத்த குரல்ல சொன்ன ஒரு டிக்டம் அண்டர்லைன் பண்ணிக்கங்க. ஒரு வழிகாட்டு செய்தி என்ன அப்படின்னா, அதாவது ஜெயில் எக்ஸம்ஷன் பெயில் ரூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Bail is rule, jail is exception அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தயவு செய்து குற்றம் ருதுவாக்குவதற்கு முன்பாக நிரூபிக்கப்படும்
ஜெயில் is exception. அதாவது அது ஒரு வழக்கில் ஒரு குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்டவருக்கு பெயில் கேட்டா அதை கொடுக்கணும் அப்படின்றது இயல்பான நடைமுறை.
அதுதான் சார். இல்ல இல்ல சொல்லி முடிச்சிடறேன், சொல்லி இல்லைங்க சொல்லி முடிச்சிடறேன்.
அரிதினும் அரிதான தருணங்கள்ல மட்டும்தான் சிறையில் அடைக்கணும், பெயில மறுக்கணும் அப்படின்னு கோர்ட் சொல்லுது.
அதாவது ஒரு குற்றம் நிரூபிக்க இல்ல இல்ல சார், அதுதாங்க குட் இல்ல இல்லைங்க குற்றம் நிரூபிக்கப்படுவதற்கு முன்பாக
அது வழக்கமாக இருக்கிற நடைமுறைனாலும் இந்த பெயில் பெட்டிஷனை போட்ட பிறகு இடி வாங்கின வாய்தா, அதற்கு கொடுத்த முக்கியத்துவம் பொதுவாக வந்து குற்றம் சாட்டப்பட்டவங்க தான் நாட்டிலேயே இருக்கிற பெரிய வக்கீலை கொண்டு போய் நிறுத்தி பெயில வாங்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க.
சார் சார் நான் சொல்லி முடிச்சிடறேன் சார். இல்லைங்க,
பெயில கொடுக்க கூடாதுன்றதுக்கு இந்திய அரசாங்கத்தினுடைய தலைமை வழக்கறிஞரை எட்டு முறை அமைச்ச ஒன்று இதில் தான் சார் பார்த்தோம்.
ஏங்க மத்திய அரசுடைய ஏஜென்சிங்க சார். சார் இல்ல சார், மத்திய அரசுடைய ஏஜென்சி இடி, இதுல எதுவும் தப்பு இருக்கா? On behalf of central government Tushar Mehta தான் அப்பியர் ஆக முடியும், அவருக்கு தான் லோக்கல் ஸ்டாண்ட் இருக்கு.
இல்ல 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 இடிக்கு வக்கீல்கள் இருக்காங்க, தப்பா புரிஞ்சிருக்கீங்க சார்.
அதனால மத்திய அரசுக்கு ஆஜராக
இடி சார், இடி நடத்துற எல்லா கேஸ்லயும் துஷார் மேத்தா அப்பியர் ஆகல.
இல்ல இல்ல சார், தேவையில்லை சார், தேவையில்லை, தேவையில்லை sir.
Tushar Mehta Solicitor General of India, constitutional மேட்டர்ஸ்ல மற்ற மிகப்பெரிய விவகாரங்கள்ல வாதாட வேண்டிய ஒரு வழக்கறிஞர்.
அதான் சொலிசிட்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியானா அவர் மத்திய அரசு சம்பந்தப்பட்ட எந்த வழக்குலனாலும் இல்ல இல்ல மத்திய அரசு சம்பந்தப்பட்ட
அவர் வாதாடக்கூடாதுன்னு இல்லை, ஒரு பெயில் வழக்குல எல்லா பெயில் வழக்குலையுமா அவர் வாதாடி இருக்கிறாரு.
இல்ல இல்ல அவசியம் இல்லைங்க. ஏங்க நீங்க இங்க தமிழ்நாட்டில் தானேங்க பெயில் போட்டீங்க, ஏங்க உங்களுக்கு இத்தனை முறை டிஸ்மிஸ் ஆனிச்சு? அப்ப தமிழ்நாட்டு நீதித்துறையை நீங்க வந்து தீர்மானிக்கிறீங்களா? ஏன் டிஸ்மிஸ் ஆனிச்சு? Merit of the law dismiss பண்றாங்க.
நீதித்துறை யாரும் குறை சொல்ல சார், அரசாங்கம் காட்டின அதீதமான ஆர்வம், அவர் ஜெயிலில் இருக்கணும், எக்காரணத்தை கொண்டு அவருக்கு பெயில் கிடைக்க கூடாதுன்னு எடுத்துக்கொண்ட அதீதமான முயற்சியை தான் கேட்டு.
இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது? குற்றம் அதி சார்.